சரி, இன்றைய தினம் மிக முக்கியமான ஒரு விடயத்தோடு உங்களை நாங்கள் சந்தித்திருக்கின்றோம். என்ன காரணத்துக்காக உங்களை சந்தித்திருக்கின்றோம் என்றால், இப்பொழுது கடந்த முதலாம் தேதி முதல் இலங்கைக்கான வாகனங்களுக்கான இறக்குமதி அனுமதியினை இலங்கை அரசாங்கம் மக்களுக்கு வழங்கியிருக்கின்றது. மக்கள் பலத்த எதிர்பார்ப்புகளோடு பல கனவுகளோடு காத்திருக்கின்றார்கள் புதிய வாகனங்களை வாங்குவதற்கான சந்தர்ப்பத்திற்காக. ஆனால் அரசாங்கம் வழங்கிய இந்த சந்தர்ப்பத்தின் உதவியோடு மக்களால் புதிய வாகனங்களை கொள்வனவு செய்ய முடியுமா என்றால் அது பெரும் எதிர்பார்ப்புகள், அவர்கள் கனவுகள் கலைந்த ஒரு சந்தர்ப்பமாக இது இருக்கின்றது. காரணம் என்னவென்றால், மக்களினால் ஒரு குறைந்த விலையிலே வாகனங்களை கொள்வனவு செய்ய முடியாத ஒரு துர்ப்பாக்கிய நிலை இப்பொழுது ஏற்பட்டிருக்கின்றது. பல வரிகள் இப்பொழுது விதிக்கப்பட்டிருக்கின்றன புதிய வாகனங்களை கொள்வனவு செய்வதற்கு. அதே போன்று டொலரினுடைய பெறுமதியும் அதிகரித்திருக்கின்றது. அதை விடுத்து இன்னும் ஒரு முக்கியமான விடயம், இலங்கை அரசாங்கம் தெரிவித்த வர்த்தமானி அறிவித்தலின்படி கடந்த இரண்டு ஆண்டுகளுக்குள் ஜப்பானில் உற்பத்தி செய்யப்பட்ட வாகனங்களைத்தான் அரசாங்கம் இறக்குமதி செய்ய காத்திருக்கின்றது. இதன் மூலம் ஒரு புதிய வாகனங்களை கொள்வனவு செய்கின்ற மக்கள் அதிகூடிய விலையிலே வாகனங்களை கொள்வனவு செய்ய வேண்டும். ஜப்பானில் கூட அவை இரண்டு ஆண்டுகளுக்குள் உற்பத்தி செய்யப்பட்ட வாகனங்களாக இருக்கின்ற காரணத்தினால் அவை அவற்றினுடைய ஏல பெறுமதி மிக அதிகமாக இருக்கின்றது. இதனால் மக்களால் ஒரு குறைந்த விலையிலே வாகனங்களை கொள்வனவு செய்ய முடியாத ஒரு நிலை காணப்படுகின்றது. குறிப்பாக எண்பது லட்சம் தொடக்கம் ஒரு கோடிக்கு வரையிலான பெறுமதியில் ஒரு சிறிய வாகனத்தை கொள்வனவு செய்வதற்கு மக்கள் செலவு செய்ய வேண்டிய ஒரு துப்பாக்கிய நிலை இருக்கின்றது. அதே போன்று மக்கள் மத்தியிலே மிகவும் கடந்த காலங்களிலே பிரபல்யமாக இருந்த விட்ஸ், பிரிமியோ, அக்சியோ, அலியன் போன்ற வாகனங்களை மீண்டும் இலங்கைக்கு இறக்குமதி செய்ய முடியாத நிலை இருக்கின்றது. அவை இரண்டு ஆண்டுகளுக்குள் உற்பத்தி செய்யப்படாத காரணத்தினால் அவற்றினை மக்கள் கொள்வனவு செய்ய முடியாது, புதிய வாகனங்களாக கொள்வனவு செய்ய முடியாது. எனவே இவ்வாறு பல ஏற்பாடுகளை இந்த அரசாங்கம் வாகனங்களை இறக்குமதி செய்கின்ற பொழுது விதித்திருக்கின்றது. எனவே இவ்வாறான நிலையிலே மக்கள் எதிர்பார்ப்புகள் அவர்கள் பூர்த்தி செய்வார்களா என்றால் நிச்சயம் அவை ஒரு கேள்விக்குறியான விடயமாக இருக்கின்றது. எதிர்காலத்திலே வாகனங்களுக்கான விலைகள் குறையும் என்று ஜனாதிபதி அறிவித்திருக்கின்றார். ஆனால் அவை எவ்வாறு அமையப் போகின்றது என்று பொறுத்திருந்துதான் நாங்கள் பார்க்க வேண்டும். எனவே நான்கு ஆண்டுகளுக்கு பின்னர் மக்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறுமா என்றால் பார்ப்போம். வாகனங்களுடைய விலைகள் மிக வெகுவாக அதிகரித்திருந்த காரணத்தினால் மீண்டும் அவர்களால் புதிய வாகனங்களை கொள்வனவு செய்ய முடியாத ஒரு நிலை காணப்படுகின்றது. பார்ப்போம், பொறுத்திருந்து மீண்டும் ஒரு காணொலியிலே உங்களை சந்திக்கலாம்.